தற்போது வெளிவந்துள்ள இந்த விவேசினி இயக்குனர் நோக்கில் திரையாக்கம் என்கிற நூலை நம்முடைய அரசையா அவர்கள் வெளியிட தோழர் நிவேதா லூயிஸ் அவர்களும் தோழர் மணிகோ பன்னீர்செல்வம் அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். நம்முடைய சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் இலக்கியத்துறை தலைவர் நம்முடைய அன்பிற்குரிய பேராசிரியர் வீ.அரசு அவர்கள் பேசுவார்.
அன்பான நண்பர்களுக்கு வணக்கம். இந்த திரைப்படத்தை பற்றி, அதில் இருக்கிற பல்வேறு விதமான செய்திகள் பற்றி லூயிஸ் அவர்களும் ஜமாலன் அவர்களும் நம்முடைய மணிக்கோ அவர்களும் மிக விரிவாக உங்களிடையே பகிர்ந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த படம், இந்த படத்துக்கு பின்னே இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் சார்ந்த ஒரு மிக முக்கியமான வரலாறு ஒன்று உண்டு. அது பரவலாக எல்லோரும் அறியப்படாத ஒரு வரலாறு என்பதனால் அது குறித்த ஒரு தகவல்களை ஒரு ஒரு வகையில் தொடர்ச்சியாக அதில் என்ன செய்கிறது, அதை தேடி பதிப்பித்து நூலாக வெளியிட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பான ஒரு அனுபவத்தையும், அது தமிழ் சமூக வரலாற்றில் எவ்வளோ முக்கியமான விஷயம், ஒரு சமூகத்தில் நடந்த ஒரு வரலாற்றை ஒரு காட்சி ஊடகத்திற்குள் கொண்டு வருவதற்கு அதில் அந்த வரலாற்றை தாக்கம் பெற்று அதை ஒரு நவீன சினிமா வடிவத்திற்குள் கொண்டு வர முயற்சி செய்த பவன், கஜேந்திரன், கூடியிருந்த பல்வேறு நண்பர்களுக்கும் எனது முதல் வணக்கத்தையும் நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த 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 சினிமாவை இரண்டு முறை நான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இதில் இந்த இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய அந்த விவேசினி என்கிற பெயர், அந்த பெயர் என்பது தத்துவ விவேசினி என்ற ஒரு பத்திரிகையின் பெயரின் சுருக்கம். அந்த தத்துவ விவேசினி என்பது என்ன, அந்த தத்துவ விவேசினிக்கும் தமிழ் சமூகத்திற்கும் என்ன தொடர்பு, ஏன் அந்த தத்துவ விவேசினியில் பவன் போன்றவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள், அதை எப்படி ஒரு ஒரு காட்சி ஊடகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டு அதை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பதற்கான அந்த மூல வரலாறு நமக்கு கண்டிப்பாக தெரிய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அது தமிழ் சமூக வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான பகுதி, பரவலாக பெரிதும் அறியப்படாத அல்லது அறியவே படாத ஒரு வரலாறு என்று நான் சொல்ல முடியும். இந்த ஐரோப்பாவில் நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய என்லைட்மெண்ட் பீரியட் என்று சொல்லக்கூடிய ஒரு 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 புத்தொலி காலம் என்பது ஐரோப்பாவில் இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளின் மூலமாக உருவானது என்பது நமக்கு தெரியும். ஆனால் அதில் ஒரு மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த கத்தோலிக்க சமயம் புரூனோவை அதாவது பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்க நாளில் ஒரு கம்பத்தில் கட்டி வைத்து அவர் மீது நிறைய எரிவதற்கான பொருள்களை எல்லாம் போட்டு அதை அவர் அவரை புரூனோவை கொளுத்தினார்கள். கத்தோலிக்கம் புரூனோவை கொளுத்தினத்துக்கு மிக முக்கியமான காரணம், இந்த பூமி என்பது தட்டையானது என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இவரும் இவனைச் சேர்ந்த வேறு சில விஞ்ஞானிகளும் இல்லை, அது ஒரு ஆரஞ்சு பழ வடிவத்தில் இருக்கிறது, அது சுற்றி கொண்டிருக்கிறது, பைபிளில் சொல்லக்கூடிய கருத்து தவறானது என்பது போன்ற ஒரு அறிவியல் பூர்வமான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நபர்களை நாம் அனுமதிக்க முடியாது என்று கத்தோலிக்கம் அவர்களை வைத்து கொளுத்தியது. அந்த கொளுத்தி ஏறக்குறைய இன்றைக்கு முந்நூறு ஆண்டுகளாகிவிட்டன. போன ஆண்டு அந்த கத்தோலிக்க பாதிரியார்களெல்லாம் சேர்ந்து நாங்கள் புரூனோவை கொளுத்தியதற்கு இன்றைக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம், நாங்கள் அப்பொழுது அவரை கொளுத்தியது என்பதை நாங்கள் இன்றைக்கு நியாயப்படுத்த முடியாது என்று போன ஆண்டு அந்த பாதிரிகள் எல்லாம் சேர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள் என்பது ஒரு சுவையான வரலாறு. இந்த புரூனோ கொளுத்தியதன் மூலமாக ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்காவில் என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த கிறித்துவ நிறுவனங்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தன. அது அதில் அது ஒவ்வொரு நாடிலும் ஒரு பெரிய போராட்டமாக அது மாறியது. அது எந்த அளவில் கொண்டு போய்விட்டது என்று சொன்னால், கிறித்துவத்தை மறுப்பது, கிறித்துவத்தினுடைய இந்த மிஷினரிகள் செய்யக்கூடிய மோசமான விளைவுகளை எல்லாம் எதிர்த்து அம்பலப்படுத்துவது, பேசுவது என்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் வடிவத்தை கட்டமைத்தார்கள். ஒவ்வொரு நாடிலும் தனித்தனியாக, கனடாவில் ஒரு பகுதியில், அமெரிக்காவில் ஒரு பகுதியில், ஜெர்மனியில் ஒரு பகுதியில், பிரான்சில் ஒரு பகுதியில் என்று சொல்லி கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் அந்த அந்த இயக்கம் வேகமாக இருந்தது. அது மிக தீவிரமாக கால் கொண்டது லண்டனில், யூகேயில் தான் அதனுடைய அந்த தீவிரம் வந்தது. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னு சொன்னால், பத்தொம்போதாம் நூற்றாண்டில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது வாக்கில் சார்ல்ஸ் பிராட்லா என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுத்தறிவு அறிஞன், அவன் அந்த கடவுளை நம்பாத, கடவுளை கேள்வி கேட்கக்கூடிய அந்த மரபில் உருவாகி வந்த அந்த அந்த அரசியல்வாதி, அவர் இந்த லண்டன் லௌகீக சங்கம், லண்டன் செக்குலார் சொசைட்டி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினார். அந்த அமைப்பு ஒரு மிக முக்கியமான அமைப்பாக வடிவம் பெற்றது. அவர்கள் அந்த ஒரு குறிப்பை சொல்லுகிறார்கள், இந்த லண்டன் செக்குலார் சொசைட்டி உருவாகி அவர்கள் ஒவ்வொரு சர்ச்சுக்கு முன்பும் நின்று அந்த சர்ச் செய்யக்கூடிய கொடுமைகள், வேறு விஷயங்கள், இதையெல்லாம் அவர்கள் பிரச்சாரப்படுத்த தொடங்கிய பொழுது கொஞ்ச நாளில் அந்த சர்ச்சுக்கு வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பாதியாக குறைந்தது என்று சொல்கிறார்கள்.
அது அது அந்த இந்த இந்த தகவல்கள் எல்லாம் இப்பொழுது பிரிட்டிஷ் நூலகத்திலே இருக்கக்கூடிய மிக விரிவான சார்ல்ஸ் பிராட்லா நடத்திய அந்த மெட்ராஸ் செக்குலார் சொசைட்டி தொடர்பான பத்திரிகைகள், சிறு சிறு வெளியீடுகள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. அப்படி அப்படி உருவான ஒரு அமைப்பாக அது லண்டனில் உருவானது. நீங்கள் இந்த சார்ல்ஸ் பிராட்லாவை பற்றி இன்னொரு மிக முக்கியமான தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஏனென்று சொன்னால் அது நம்முடைய தமிழக அரசியலோடு மிக நெருக்கமான தொடர்புடையது. என்னவென்று சொன்னால், அவர் தொழிலாளர்கள் இருந்த பகுதியிலே தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார், பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து ஒன்று ரெண்டு மூணு முறை அவர் தொடர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒவ்வொரு முறை அவர் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போகிற பொழுதும் கடவுளின் பெயரால் உறுதிமொழி எடுக்க மாட்டேன் என்று அவர் மறுக்கிறார். அப்பொழுது அதனால் அவருடைய அந்த பாராளுமன்ற பதவி பறிபோகிறது. அடுத்த முறை போட்டியிடுகிறார், வெற்றி பெறுகிறார், அங் அப்பொழுதும் அந்த பறிபோகிறது. மூன்றாவது முறை இந்த இந்த தொழிலாளர்களுடைய ஆதரவோடு அவர் தெரிந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு போகிற பொழுது அது ஒரு பெரிய சிக்கலாகிறது. இது தொடர்ச்சியாக இப்படியே இவர் சொல்கிறாரே, இதற்கு என்ன தீர்வு காண்பது என்பது சொல்கிற பொழுது அப்பொழுது பலர் கூடி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். மனசாட்சியின்படி என்று சொல்லலாம், கடவுளின் பெயரால் என்ற சொல்லை நாம் அவர் சொல்ல வேண்டும் என்று அவசியமில்லை. எனவே எனது மனசாட்சியின்படி என் என்று அவர் உறுதிமொழி எடுக்கிறார். அது போராடி அது அந்த வழக்கு மன்றத்தில் பேசி வெற்றி பெற்று அப்படி உருப்பெற்றவர் தான் சார்ல்ஸ் பிராட்லா. இது என்ன நமக்கு தொடர்புன்னு சொன்னால், நம்முடைய அண்ணா அவர்கள் இங்கு வெற்றி பெற்று முதலமைச்சராக வந்த பொழுதும், அது மாதிரி டெல்லியில் அந்த பாராளுமன்றத்திற்கு அவர் சென்ற பொழுதும், நான் கடவுளின் பெயரால் அதை எடுக்க மாட்டேன், என்னுடைய மனசாட்சியின் பெயரால் தான் எடுப்பேன் என்று முதல் முதல் இந்திய வரலாற்றில் செய்தவர் அண்ணா. இது இது சார்ல்ஸ் பிராட்லாவுடைய நேரடி தாக்கத்திற்கு உள்ளான ஒரு வரலாறு என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சார்ல்ஸ் பிராட்லா உருவாக்கிய அந்த அமைப்பு என்பது லண்டன் மாநகரத்தில் மிகப்பெரிய செல்வாக்குடையதாக அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட அந்த அமைப்பு தொடர்கிறது. ஆனால் இந்த பவன் லண்டன் சென்ற பொழுது இந்த படத்தை அந்த அமைப்பினருக்கு போட்டு காமித்து அவர்களெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பது பற்றியெல்லாம் இந்த புத்தகத்தின் முன்னுரையில் பதிவு செய்திருக்கிறார். முன்னரே முன்னரே என்னிடம் அதையெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இதில் என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், அந்த லண்டன் செக்குலார் சொசைட்டியினுடைய நேரடி கிளையை சென்னை நகரத்தில் உருவாக்கினார்கள். அந்த லண்டன் செக்குலார் சொசைட்டியினுடைய உறுப்பினர்களாக சந்தா கட்டினார்கள். நாங்கள் லண்டன் செக்குலார் சொசைட்டியினுடைய கிளை என்று அறிவித்தார்கள். அப்படி அறிவித்து அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் இந்த பிலசபிக்கல் என்கொயரர் என்ற ஒரு பத்திரிகையையும் தத்துவ விவேசினிக்கு பதிலாக தத்துவ வேறொரு பெயரில் இன்னொரு பத்திரிகையையும் அவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். விசாரணி, தத்துவ விசாரணி என்ற பெயரில் அந்த பத்திரிகையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த தத்துவ விவாச விசாரணி, அந்த பிலசபிக்கல் என்கொயரர் என்ற அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டிலிருந்து எண்பத்தி ரெண்டு வரை அந்த பத்திரிகையில் அது யார் வாசித்தார்கள், அது எவ்வளவு அச்சிடப்பட்டது என்பது பற்றியான விவரங்களை நான் நான் இந்த ஆவண காப்பகத்திலே இருக்கக்கூடிய அந்த அந்த பதிவு, அரசு சார்ந்த பதிவு இருக்கிறது. அதில் ஏறக்குறைய ஒரு இருநூற்றி ஐம்பதிலிருந்து முந்நூறு பேர் அந்த பத்திரிகையை வாசித்ததாக தகவல் இருக்கிறது. இப்படி செயல்பட்டு கொண்டிருந்த இந்த குழுவினர் நேரடியாக அந்த அந்த அமைப்பிலிருந்து அவர்கள் மாறி இந்த பிராட்லா நடத்திய ச லண்டன் செக்குலார் சொசைட்டியினுடைய கிளையாக மெட்ராஸ் செக்குலார் சொசைட்டி முதல் முதல் அப்படி ஒரு அமைப்பை இங்கே உருவாக்குகிறார்கள். அதாவது இந்த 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 அமைப்பை அவர்கள் உருவாக்குகிற பொழுது இந்த அந்த அதனுடைய எல்லா நடவடிக்கைகளையுமே ஏற்றுக்கொள்கிறார்கள். அங்கிருக்கும் அங்கு அச்சிடப்பட்ட அவ்வளவு புத்தகங்களும் இங்கே வருகின்றன. அங்கு அச்சிடப்பட்ட அவ்வளவு பத்திரிகைகளும் இங்கே வருகின்றன. அவற்றையெல்லாம் கோயம்புத்தூர், மலேசியா, கொழும்பு, தஞ்சாவூர், திருச்சி போன்ற பல இடங்களுக்கெல்லாம் அனுப்பி விநியோகித்திருக்கிறார்கள். இப் இந்த பின்புலத்தில் இவர்கள் உருவாக்கிய இந்த இந்த அமைப்புக்கு அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு முதல் கொடுக்கிற பெயர் மெட்ராஸ் செக்குலார் சொசைட்டி என்ற சென்னை லௌகீக சங்கம் என்ற என்ற ஒரு பெயர். இந்த இந்த சங்கத்தின் மூலமாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டிலிருந்து எண்பத்தி எட்டு வரை அவர்கள் தத்துவ விவேசினி, இந்த திங்கர் ஆங்கில பத்திரிகை இரண்டையும் தொடர்ச்சியாக வார பத்திரிகையாக நடத்தியிருக்கிறார்கள். அந்த பத்திரிகையில் எழுதியவர்கள் எல்லோரும் ஒரு சிலரை தவிர பாக்கி பலரும் தங்களுடைய பெயரை போட்டுக்கொள்ளவில்லை. அவர்களுடைய முன் எழுத்துக்களை மட்டும்தான் போட்டுக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். அதாவது அதை அதை அவங்கள பற்றி புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல வாசகம் அந்த பத்திரிகையில் வந்தது. பெரிய பாளையத்து அம்மன் கோயிலுக்கு போவானேன், பேதி வாந்தி வந்து சாவானேன் என்று என்று அவர்கள் அன்றைக்கு எழுதினார்கள். அது இந்த சென்னையை பொறுத்தவரை இந்த பெரிய பாளையத்தம்மன் கோயில், அதனுடைய வழிபாடு, அது சார்ந்த விஷயங்கள் ரொம்ப பிரபலமானது. அந்த கோயிலுக்கு போயிட்டு உடையெல்லாம் அவுத்து போட்டு வேப்ப இலையை எடுத்து கட்டிக்கிட்டு என்னென்னமோ செய்கிறதாக இன்றைக்கு கூட சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் அதில் இந்த பத்திரிகை, இந்த விவேசினி குரூப், இந்த லௌகிக சங்கத்துக்காரங்க இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக போகிறதுனால தான்டா கால்ரா வந்து தொலையுது, இந்த கால்ராவில் தான் நீங்கள் செத்து தொலைகிறீங்க. அதில் ரொம்ப முக்கியமான வரலாற்று உண்மை, அந்த காலத்தில் மிக கொடுமையான கால்ரா சென்னையை தாக்கியும் அதில் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து கொண்டும் இருந்த காலம் அது. இப்படி இது மாதிரி முதல் கட்டமாக இந்த அமைப்பினருடைய பெரிய விஷயம் என்பது சாதிக்கு எதிரான கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதில் அந்த அவர்கள் அந்த அந்த வடிவத்தில் அவர்கள் ஒரு சின்ன வெளியீட்டை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் கொண்டு வந்தார்கள். அது தமிழில் வந்த மிக முக்கியமான வெளியீடு. அது வர்ணபேத விளக்கம்.
அந்த மாசிலாமணி என்று சொல்லக்கூடிய ஒரு பெரியவர் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதை பின்னர் நம்முடைய கோலார் தங்கவயலில் இருக்கக்கூடிய அந்த அந்த பௌத்த சங்கத்துக்காரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கில் மறு அச்சு போட்டிருக்கிறார்கள். அந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால் இந்த இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய வர்ணம் என்பது எவ்வளவு கொடுமையானது, இந்த வர்ண மரபிலிருந்து சாதி மரபு என்பது எவ்வளவு கொடுமையானது, அதில் பார்ப்பனியம் செய்யக்கூடிய கொடுமைகள் எவை, இவற்றை பற்றியான அவ்வளவு விரிவான பதிவை இந்த லௌகீக சங்கத்தினுடைய அந்த ட்ராக் சொசைட்டி சிறு வெளியீட்டு கழகம் வெளியிட்ட அந்த நூல் சொல்லுகிறது. இப்படி நீங்கள் அந்த த அந்த தத்துவ விவேசினி பத்திரிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்த அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூலகர், அவரோடு நான் அடிக்கடி அந்த நூலகத்துக்கு செல்லக்கூடிய பழக்கம் இருந்ததனால் அவர் என்னிடம் சொன்னார், அரசு சார், ஒரு புதுசாக ஒரு பத்திரிகை இருக்கிறது, நீங்கள் அதை பார்க்கலாம் என்று சொல்லி ஒரு ஒரு கட்டை தூக்கி கொண்டு வந்து கொடுத்தார். அந்த அந்த கட்டு ஒரு வேறொரு திமுக பிரமுகர் அவருடைய கலெக்ஷனில் இருந்து இந்த நூலகத்திற்கு வந்தது. அந்த அந்த கட்டை அதை எடுத்து பார்த்தால் அதில் பாரதிதாசன் என்ற ஒரு கையெழுத்து போடப்பட்டிருக்கிறது. அதாவது பாரதிதாசன் வந்து தொடக்கத்தில் அந்த வடமொழி ஷாவில் தான் எழுதியிருக்கிறார். எனக்கு ரொம்ப வியப்பும் ஆச்சரியமாக இருந்தது. அந்த பத்திரிகையை பார்க்க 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 அதில் பேசப்பட்டிருக்கிற சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை எல்லாம் பார்த்தால் ரொம்ப வியப்பும் ஆச்சரியமாகவும் இருந்த உடனே அதை நான் தீவிரமாக மாணவர்களை பயன்படுத்தி, அதை அப்பொழுது ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய வசதி இல்லை, அதனால் கையாலையாகவே அதை காப்பி எடுத்தோம், அதை சப்ஜெக்ட் வைஸாக பிரித்தோம். ஒரு மாணவிக்கு ஒரு எம்ஃபில் டெசர்டேஷன் செய்ய சொன்னேன். இன்னொரு பிஹெச்டி படித்தவன் அதில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் வைஸாக கிளாஸ் பண்ணி பெரிய பெரிய லாங் சைஸ் நோட்டு வாங்கி அதில் எல்லாத்தையும் எழுத செஞ்சோம். இதெல்லாம் தொண்ணூற்றி எட்டிலிருந்து ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு பத்து வருஷம் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருந்தது. இந்த இடையில் ரெண்டாயிரத்தி நாலு வாக்கில் நம்முடைய பெரியவர் ஆனைமுத்து ஐயா அவர்கள் இதை பற்றி எழுதியிருக்கிறார் என்ற தகவல் எனக்கு அப்பொழுதுதான் கிடைக்கிறது. அப்பொழுது அவர் அவர் வந்து இந்த அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அன்றைக்கே இந்த ஒடுக்கப்பட்ட பள்ளிகள் என்று சொல்லக்கூடிய வன்னியர் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தை எல்லாம் எப்படி இங்கே இருந்த இந்த தெலுங்குக்காரர்களும் வேறு பல ஆட்களும் பிடுங்கி கொண்டார்கள் என்ற ஒரு வரலாற்று பின்புலத்தில் இந்த பஞ்சமி நில மீட்பை போல பள்ளிகள் நிலமீட்பு போராட்டத்தை கட்டமைத்த பெரிய மனிதன் அவர். அப்படி அந்த பாயக்காரிகளுக்கு ஆடான போராட்டம் என்று சொல்லி அவர் ஆங்கிலேயர்களிடம் இந்த நிலங்கள் எல்லாம் யாருக்கு சொந்தம், இதை யார் கையகப்படுத்தி விட்டார்கள், இதை இந்த வெள்ளைக்காரர்கள் மீண்டும் வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆங்கிலத்திலும் தமிழிலும் கோரிக்கை எழுதி புத்தகம் எழுதி வெளியிட்டு வெள்ளைக்கார அதிகாரிகளிடம் கொடுத்து போராடி கொண்டிருந்தார்.
அந்த மனிதன் செய்த இன்னொரு மிக மிக முக்கியமான வேலை, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் இந்து மத ஆபாச தரிசினி என்ற பெயரில் ஒரு எண்ணூறு பாடல்களை கொண்ட ஒரு புத்தகத்தை அவர் எழுதினார். நான் நினைக்கிறேன் அந்த இந்து மதத்தை அதனுடைய ஆபாசங்களை வெங்கடாசலனார் அளவுக்கு இன்னைக்கு வேற யாரும் கிழிக்கவில்லை என்று தான் கொண்டு நீங்கள் அதை அது அந்த கவிதை வடிவத்தில் இருக்கிறதுனால நிறைய வாசிக்கலை, நிறையா அவ்வளவு மாதிரியான ஒரு மிகப்பெரிய விஷயமாக அவர் அதை உருவாக்கி தந்தார். அந்த உருவாக்கம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இந்திய சமூகத்திலே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, வெள்ளைக்காரர்கள் இங்கே வந்தவுடன் அவர்களுடைய வளர்ச்சியடைந்த இந்த மதம் சமயம் சார்ந்த செயல்பாடுகளை பார்த்தவர்கள், நமது இந்து மதம் அப்படியான வளர்ச்சிக்குள் செல்லாவிட்டால் நாம் அழிந்து விடுவோம் என்ற பயம் இவர்களுக்கு வந்தது.
வாசக பெருமக்களை கனிவுடன் அழைக்கின்றோம்.
அதனுடைய விளைவாகத்தான் இந்த ஆரிய சமாஜம், பிரம்ம சமாஜம் என்ற இரண்டு அமைப்புகளை உருவாக்கினார்கள்.
வாசகர்களுக்கான மலேசிய டிக்கெட் கவுண்டர் எண் ஆறில் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் மலேசிய பெற்றுக்கொண்டு அரங்கத்திற்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதில் பிரம்ம சமாஜம் உண்மையிலேயே ஒரு க கவனிப்புக்குரிய ஒரு ஒரு பிரிவு. அவர்கள் உருவ வழிபாட்டை மறுத்தார்கள், சடங்குகளை மறுத்தார்கள், மனிதனை மேன்மைப்படுத்தக்கூடிய பல விஷயங்களை இந்த பிரம்ம சமாஜிகள் கொண்டு வந்தார்கள். இந்த பிரம்ம சமாஜிகளுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் மிக அதிகம். குறிப்பாக கோயம்புத்தூரிலும் சென்னையிலும் இருந்தது. வெங்கடாசல நாயக்கர் அந்த பிரம்ம சமாஜ கருத்து நிலைகளுக்கு ஆட்பட்டிருக்கிறார். அது குறித்த பதிவுகளை எல்லாம் அந்த இந்து மத ஆபாச தரிசனியில் அவர் பதிவு செய்கிறார். இப்படி இருந்த இந்த மனிதருக்கும் இந்த சென்னை லௌகீக சங்கம் சார்ந்தவர்களுக்குமான உறவு ஏற்படுகிறது. அந்த பாயக்காரிகளின் போராட்டம் தொடர்பாக அவர் எழுதிய கடிதங்களை எல்லாம் தத்துவ விவேசினியில் வெளியிடுகிறார்கள். அப்படி வெளியிட்ட அந்த கடிதங்களை எல்லாம் சேர்த்து தான் பின்னர் ஆனைமுத்து ஐயா அவர்கள் பாயக்காரிகளுக்கு போராட்டம் என்று சொல்லி ஒரு சிறு புத்தகமாக கொண்டு வந்தார். அந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி நாலில் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அதன் பின்னே இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. அப்படி பார்த்த பிறகு இந்த சென்னை லௌகீக சங்கம் என்பது தமிழ் சமூக வரலாற்றில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற நீங்கள் அப்படி திரும்பி பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் எல்லோரும் சொல்வார்கள், இந்த வங்காளந்தான் அறிவு சிந்தனை மரபில் மிக முற்போக்காக செயல்பட்டு இந்தியாவில் எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்தது என்று பேசுகிற ஒரு அறிவாளிகளுடைய அதை நிலைவேறு செய்யக்கூடிய ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது. அது அடிப்படையில் ரொம்ப தப்பானது, பேத்தல். அது தமிழகம்தான், தமிழன்தான். தமிழன்தான் முதல் முதல் கடவுளை மறுத்தவன். இன்றைக்கு கூட வங்காளிகள் கடவுளை மறுக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் விவேகானந்தரைத்தான் புரட்சிக்காரன் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அந்த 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 பின்புலத்தில் வரக்கூடிய இந்த மரபில் இந்த பின்னடி பெரியார் உருவாவதற்கான ஒரு மூல வித்தை போல இந்த சென்னை லௌகீக சங்கத்தை சார்ந்தவர்கள் இந்த அவர்கள் சொன்னார்கள், கடவுள் என்பது என்ன, அதை எனக்கு காட்டு, என் நீ என்னை உணர வைத்து விட்டால் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அது உணர முடியாத பட்சம் வரை நீ கடவுள் கடவுள் கத்திரிக்காய் புடலங்கான்னு சொல்லி என்னை ஏமாத்தாதே, நான் அதற்கு உடன்பட முடியாது. இதை ஒரு அக்னாஸ்டிக் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தத்துவ மரபுக்குள்ளும் கொண்டு சேர்ப்பார்கள். ஆனால் அதைவிட இவர்கள் நேரடியாக இந்த சாமியார்கள், கோயில்கள், சடங்குகள் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு அவர்களோடு நேரடியாக விவாதித்திருக்கிறார்கள். அந்த பத்திரிகையில் இந்த கடவுள் மறுப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சாமியாரோடு அவர்கள் நடத்திய விவாதங்கள் தொடராக வெளிவந்திருக்கிறது. அது பாண்டிச்சேரியில் வைத்து மூணு மாதம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த மூணு மாதம் பேசின பேச்செல்லாம் ஒருவர் கடவுள் உண்டு என்று சொல்கிறதும் இன்னொருவர் இல்லை என்று சொல்வதும் அது பற்றிய விவாரணங்களை எல்லாம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி இந்த சென்னை லௌகீக சங்கம் என்பது தமிழ் சமூகத்திலே ஐரோப்பிய புத்தொலி மரபை உள்வாங்கி நமது மரபோடு இணைத்து அவர்கள் இங்கு இருக்கக்கூடிய இந்த விளைமாதர்கள் அவர்களுடைய துன்பங்கள், குறிப்பாக இந்த பாரிமுனை பகுதியிலே நிறைய விளைமாதர்கள் இன்றைக்கு இருந்திருக்கிறார்கள். அது பற்றி அவர்கள் விரிவாக பேசுகிறார்கள். ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள்? இதற்கு மூல காரணம் வறுமை, அவர்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்கப்படவில்லை, ஆகையினால் இப்படியான தொழில் அவர்கள் ஈடுபட்டு நோயை வாங்கி சாகிறார்கள் என்று விரிவாக பேசுகிறார்கள். அவர்களுக்கு மால்தூசியன் தியரி மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது. மக்கள் தொகையை குறைக்க வேண்டும், அது குறைத்து விட்டால் எல்லாவற்றையும் செய்துவிட முடியும் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறு வாக்கில் மால்தூஸ் கொண்டு வந்த அந்த கோட்பாடை மார்க்சிஸ்டுகள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இவர்கள் அதை நம்பி மால்தூசியன் சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக பிரச்சாரம் செய்வது என்பதையெல்லாம் செய்திருக்கிறார்கள். கிறித்துவ சமய அமைப்புகள் எப்படியான பிரச்சாரம் செய்வார்களோ அதை போல பிரச்சாரத்தை இவர்கள் மேற்கொண்டு கொண்டார்கள். இதில் இவர்கள் மீது சொல்லக்கூடிய இன்னொரு ரொம்ப சுவையான விஷயம் என்னவென்றால், அப்பொழுதுதான் இந்த தியாசபிக்கல் சொசைட்டியை இங்கே உருவாக்குகிறார்கள். இந்த தியாசபிக்கல் சொசைட்டி உருவாக்குகிறவர்கள் எல்லாம் இந்த சென்னை லௌகிக சங்கத்தை சார்ந்தவர்கள். இது ஒரு புதிய நவீன பார்ப்பன கூட்டம். இவர்கள் எல்லா மதத்தையும் இணைத்து ஏதோ ஒரு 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 மாதிரி ஒரு சாலட் பண்ணுகிறார்கள் போல, இல்லை இந்த இதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை, இப்படியான விஷயங்களெல்லாம் ஒன்றுமில்லை, எல்லாம் பொய் என்பது பற்றி அந்த அன்றைக்கே அன்னிபெசன்ட் பின்புலத்தில் செயல்பட்ட எல்லா விஷயங்களையும் கடுமையாக விமர்சனம் செய்கிறார்கள். இதில் என்ன பெரிய ரொம்ப சுவையான வரலாறுன்னு சொன்னால், அன்னிபெசன்ட் அம்மையார் சார்ல்ஸ் பிராட்லாவோடு கூட இருந்து அவருடைய இளம் வயதில் மிகப்பெரிய புரட்சிக்காரியாக இருந்தவர்கள். அயர்லாந்து போராட்டத்திற்கு எதிராக ஆயுதம் தாங்கி போராடக்கூடிய அளவிற்கான வலிமை பெற்ற இளம் பெண்ணாக இருந்தவர் அன்னிபெசன்ட். அந்த அம்மா இங்கே வந்து இவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி கூத்தடிச்சு இந்த மாதிரி வந்த அதை எதிர்த்து இவர்கள் பேசிய அந்த வரலாறு, இவையெல்லாம் நிறைய சுவையான விஷயங்கள். அது தத்துவ விவேசினி, இந்த திங்கர் இவற்றில் இருக்கக்கூடிய இவ்வளவு செய்திகளையும் ஒரு ஆறு பொருண்மையின் கீழே த தனித்தனியாக பிரித்து அந்த கட்டுரைகளை எடுத்து அதற்கு ஒரு ஒரு குறி சுருக்கமான ஒரு முன்னுரையை எழுதி அதை சென்னையில் நம்ம சென்னை என்சிபிஹெச் மூலமாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு பக்கங்களாக அந்த ஆறு தொகுதிகளை அப்பொழுது கொண்டு வந்தோம். அது குறித்து நான் பல்கலைக்கழகத்தில் ஒரு நல்ல பெரிய கருத்தரங்கை நடத்தினேன். அதில் நம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவாளிகள் அனைவரையும் பங்கேற்ப செய்தேன். அவர்கள் கட்டுரையை எழுதினார்கள். அதை நான் மாற்றுவெளி என்ற ஒரு பத்திரிகையை நடத்தினேன். அதனுடைய ஒரு சிறப்பிதழாக கொண்டு வந்தோம். இந்த இந்த விஷயங்கள் பற்றி ரொம்ப தெளிவாக புரிந்து அதை பேசியவர்களில் மிக குறிப்பிடத்தக்கவர் நம்முடைய பேராசிரியர் நா. முத்துமோகன். முத்துமோகன் அவர்கள் தான் தன்னுடைய கட்டுரைகளிலும் வேறு பல இடங்களிலும் அதை மேற்கோள் காட்டி அது சம்பந்தப்பட்ட செய்திகளை மிக விரிவாக பேசியிருக்கிறார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியமும் கொஞ்சம் ஆங்காங்கே அது பற்றி சொல்லுவார். தமிழவனும் அது பற்றி அங்கங்கே இங்கே கிடைக்கிற இடத்தில் சொல்வார். இவர்களை தவிர்த்து வேறு யாரும் இந்த தமிழ் சமூகத்தினுடைய இந்த வரலாறு பற்றி பேசுவதில்லை. இந்த விஷயத்தை உள்வாங்கிய பவன், கஜேந்திரன் இந்த வேலையில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது எனக்கு மிகுந்த சந்தோஷம். நான் இந்த நிகழ்ச்சிகள் இவற்றையெல்லாம் நடத்துகிற காலத்தில் ஏதோ கூட இருந்த ஒரு மாணவனாக கஜேந்திரன் இருந்திருக்கிறான் அப்பொழுது. அந்த வகையில் இவர் லண்டன் போய் செக்குலார் சொசைட்டி பார்த்துவிட்டு அதன் பின் வந்து அந்த அந்த சினிமாவில் நீங்கள் பார்க்கலாம், அதில் மிக முக்கியமான பாத்திரமாக வரக்கூடியவர் வெங்கடாசல நாயக்கராக இவர்கள் கட்டமைத்திருப்பார்கள். நான் கூட சொன்னேன், வெங்கடாசல நாயக்கருக்கும் சென்னை லௌகீக சங்கத்துக்கும் நேரடி தொடர்பு இல்லையே, நீங்கள் எப்படி அதை நினைச்சிங்கன்னு சொல்லி. ஆனால் ஒரு புனைவாக அதை செய்திருப்பது ஒரு பெரிய தவறாக எனக்கு படவில்லை. அந்த அவ அவர் அவரோடு சேர்ந்து அந்த அந்த பிரச்சாரங்களை செய்வது, அந்த செய்திகளை செய்வது, அதாவது தமிழ் சமூகத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி காலங்களில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிவு வீச்சை இந்தியாவில் வேறு எங்குமே நிகழாத இங்கு மட்டும் நிகழ்ந்த அந்த நிகழ்வை அதை வாசித்து அதன் அதன் மீது ஈர்ப்பு பெற்று அதை ஒரு திரைப்படமாக உருவாக்க வேண்டும் என்று நினைத்த இவர்களுடைய செயல் உண்மையிலேயே பெரிய விஷயமாகத்தான் எனக்கு பட்டது. இவர்கள் இந்த படம் செய்கிற காலம் இந்த விஷயங்கள் எல்லாம் பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் சினிமா ரிலீஸ் பண்ணுற பொழுது கஜேந்திரனும் பவனும் வந்து சொன்னார்கள். அதை நிறைய நண்பர்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி அந்த சினிமாவை பார்க்குற அந்த அந்த கேன்வாசிங் வேலையெல்லாம் கூட செய்தோம். ஆனால் அந்த பெரிய அளவுக்கு அது வெற்றி பெற்றது என்று சொல்ல முடியாது. சில அரசியல்வாதிகளை எல்லாம் சந்தித்து அந்த படத்தை நீங்கள் வாங்கி செய்ய வேண்டும் என்று சில மிகப்பெரிய கார்ப்பரேட் கம்பெனிக்காரர்கள் எல்லாம் சென்று பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட எனக்கு கிடைத்தது. ஆனால் எதுவும் நடைமுறைப்படுத்தவில்லை. ஏதோ வந்தது. இன்றைக்கு அந்த படம் அப்படியே இருக்கிறது. அது அது ஒரு பொருளாதார ரீதியாக அவர்கள் வெற்றி பெறாவிட்டாலும் ஒரு தமிழ் சமூகத்தில் நடந்த ஒரு மிக முக்கியமான வரலாற்றுக்கு அவர்கள் உட்பட்டு அந்த வரலாறை ஒரு காட்சி ஊடகமாக நாங்கள் கட்டமைக்க வேண்டும். அது தமிழ் சமூகத்தினுடைய பிற்காலத்தில் உருப்பெற்ற இந்த சுயமரியாதை இயக்கத்தின் முன் வடிவமாக, பிற்காலத்தில் திராவிட இயக்கம் என்ற ஒரு மிகப்பெரிய இயக்கம் இந்த சமூக சூழலில் உருவாகுவது என்று சொன்னால் அது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அதன் வேர்களாக இதை நாம் எதை காண வேண்டும். அப்படி காணுவதற்கு இந்த சென்னை லௌகீக சங்கம் என்பதும் அவர்கள் நடத்திய தத்துவ விவேசினி என்பதும் எவ்வளவு முக்கியமான விஷயங்கள் என்ற பெரிதும் அறியப்படாத வரலாற்றை ஒரு காட்சி வடிவமாக்கி அதை அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிற இந்த நிகழ்வும், அதை இந்த காட்சி வடிவத்தில் இருந்ததை இப்போ ஒரு அச்சு வடிவத்திற்கு கொண்டு வந்து, இந்த காட்சி வடிவத்தில் இருக்கிற பிரச்சனை என்னென்னா அது எப்பயாச்சும் தான் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது. ஆனால் இப்போ இந்த அச்சில் அந்த இதை கொண்டு வந்த பொழுது அதை எடுத்து வைத்து கொண்டு எப்போ வேண்டுமானாலும் வாசிக்கலாம். இவங்க லூயிஸ் சொன்னதைப் போல அந்த காட்சி வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த தன்மையை சிதைவு அடையாமல் வாசிப்பு வடிவத்திற்கு கொண்டு வருகிற பொழுதும் அந்த சினிமாவை பார்க்கிற ஒரு உணர்வை தருகிறது மாதிரியான ஒரு பதிப்பு முயற்சியை நம்முடைய வசந்தன் அவரை அவர் புதிதாக உருவாக்கியிருக்கிற இந்த ஐயுறு பதிப்பகம் இதெல்லாம் உருவாக்கியிருப்பது மிகுந்த பெருமைக்குரிய விஷயம். எனவே இந்த இந்த நிகழ்வு என்பது வெறுமனே ஏதோ ஒரு காட்சி வடிவம் சார்ந்த ஒரு விவேசினி சினிமா என்பதோடு மட்டுமில்லை, இதற்கு ஒரு நீண்ட உலகம் தழுவிய தமிழ்நாடு தழுவிய ஒரு மிக முக்கியமான வரலாறு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.